இன்னைக்கு ஒரு வெளிப்பாடு சொல்லுங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், நாவினால் சுட்ட வடுவும் ஆறும், இயேசுவின் கிருபையினால் ஆகும். ஆதாரம் வேணுமா? யோசேப்பு அவன் சகோதரர்கள் படாத பாடுபடுத்தினாய். கர்த்தர் சொல்ல, அவர் எல்லாவற்றையும் மறக்க பண்ணினார். ஆமா, நான் பட்ட கஷ்டங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மறக்க பண்ணார். கையை தட்டி அவமானப்படுத்தினது, சிறையில போட்டது, கையை பிடிச்சு இழுத்து மாட்டி விட்டது, கேவலப்படுத்தினது எல்லாத்தையும் மறக்கடிச்சார். அவன் எந்த தேசத்துல வெக்கப்பட்டிருந்தான் அதே தேசத்துல பலுகி பெருக பண்ணினார். எப்ராஹிம் மனசன் பையன்களுக்கு பேர் வச்சார். என் வருத்தங்கள், கையை தட்டி இருக்கா இல்லையா? என் வருத்தங்கள் யாவையும் கர்த்தர் மறக்க பண்ணினார். ஆமென். அதனாலதான் சொல்றேன், உங்களுக்கு ஏற்பட்ட வருத்தங்களும் சரி, உங்கள் மூலமாய் பிறருக்கு ஏற்பட்ட வருத்தங்களும் சரி, எல்லாவற்றையும் மறக்க பண்ணுகிற தேவன் நமக்கு இருக்கிறார். அதனால திருக்குறளை நம்பிடாதீங்க, அது உலகத்துக்கு சிலது கரெக்டாக செட் ஆகும். பைபிள் வசனம் தான் நமக்கு வாழ்க்கை. நம்ம திருக்குறளை நம்பி இல்லை, நம்ம என்ன, நமக்கு சாமி யாரு? இயேசு கிறிஸ்து. ஆமென். ஆமா. அதனால தயவு செய்து ஆமென். ஆமா.